தேர்தல் பத்திர விவரத்தை மார்ச் 15க்குள் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர்.கே. ராதாகிருஷ்ணன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். திரு ஆர்.கே. வணக்கம். தற்போது உச்சநீதிமன்றம் எஸ்பிஐக்கு பல அதிரடி கேள்விகளை எழுப்பி இருக்கிறாங்க. நாட்டிலேயே ஒரு பெரிய வங்கி, உங்களால தகவல்களை எடுக்கிறது மிகப்பெரிய கடினமான செயலா என்ன? நாளை மாலைக்குள் நீங்க இந்த விவரங்களை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு பற்றி உங்களுடைய பார்வை?
சுப்ரீம் கோர்ட்டில் மறுபடியும் நமக்கு எல்லாம் ஒரு கான்பிடன்ஸ் வருகின்ற நாளாகத்தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஏனென்று பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, அரசாங்க தரப்பிலிருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அழுத்தம் வந்திருக்கிறதாகத்தான் பார்க்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் வந்து இந்த தகவலை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன்னும் அளிக்கவில்லை. அப்படி இருந்து கூட சுப்ரீம் கோர்ட் வந்து தன்னுடைய அந்த ஸ்டாண்டில் வந்து ரொம்ப ஃபேர்மாக நின்று வந்து இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது, அந்த டைரக்ஷனை கொடுத்துள்ளது. நிச்சயமாக இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் வங்கி யாருக்காக வேலை செய்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகின்ற ஒரு தருணமாக இருக்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் வங்கியில யார் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கினாலும் அந்த தகவல்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியக்கூடிய ஒரு தகவல் தான் இருக்கிறது. பாஜகவுக்கு போய் கொண்டிருக்கின்ற அந்த ஒரு சூழ்நிலையை வந்து நாம் மறுபடியும் வந்து உறுதி செய்யக்கூடிய ஒரு தகவலாக தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை தான் இன்னைக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஒரு டச் ஆஃப் the button வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து 3 மாசம் வேணும், 4 மாசம் வேணும் என்று சொல்லி அதற்காக சாலிசிட்டர் ஜெனரல் எல்லாம் ஆஜராவது என்பது மிக மிக கேவலமான விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
அதே நேரத்துல இப்போ உச்சநீதிமன்றம் முன் வச்சிருக்கிற இன்னொரு முக்கியமான ஒரு விவகாரம், எஸ்பிஐயோட வாதங்களை பார்க்கிறப்போ தேர்தல் பத்திர விவரங்கள் தயாராக இருக்கு அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னும் நீதிபதி தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படின்னா வேண்டுமென்றே கால தாமதம் செய்கிறது அப்படிங்கிற உள்நோக்கம் என்னவா இருக்கு எஸ்பிஐக்கு நினைக்கிறீங்க?
எக்ஸ்டென்ஷன் தானுங்க. அதாவது பணி நீடிப்பு வந்து எஸ்பிஐனுடைய சேர்மனுக்கு வழங்கியுள்ளாருங்க. அவர் அதற்கு ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிறார் இந்த அரசாங்கத்துக்கு. இதுதான் இந்தியாவினுடைய புது புது ஒரு ஸ்டோரி. இந்த 10 வருஷத்துக்குள்ளால வருகின்ற புது கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வந்து பணி நீடிப்பு வழங்குறது. பணி நீடிப்பு வழங்கிவிட்டு என்ன செய்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக பாக்கி இருக்கிற நபர்களுக்கான அந்த சான்ஸ் வாய்ப்பை வந்து ஒதுக்கி விடுகிறார்கள். இவர்கள் வந்து அதாவது இந்த பணி நீடிப்பு கிடைத்த நபர்கள் வந்து அரசாங்கத்துக்கு என்னென்ன பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மற்றும் ஒரு சான்றாகத்தான் இந்த எஸ்பிஐனுடைய சேர்மனுக்கு கொடுத்த பணி நீடிப்பை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முதல் கட்டமாக சுப்ரீம் கோர்ட் முன் வந்து இந்த மாதிரியான பணி நீடிப்பு வந்து அது இக்கட்டான சூழ்நிலையை மட்டும்தான் கொடுக்க வேண்டும், ஒரு ஜெனரல் ரூலாக வைத்திருக்கக்கூடாது என்ற ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறதுதான் வேண்டுமென்றதுதான் என்னுடைய ஒரு அவாவாக இருக்கிறது.
வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு ஆர்.கே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.